MM ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி. முகுந்தன் முரளி.
சிறப்புகளும் சிறப்புரையும் வாழ்த்துரையும் வணங்க வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். முன்னாடி வந்து என்ட்ரி போடாமல் இருந்தீங்கன்னா கொஞ்சம் என்ட்ரி போட்டு வந்துருங்க. ஏன்னா ஏற்கனவே அறிவிப்பு சொன்ன மாரி இந்த 75வது மாதாந்திர சிறப்பு கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் அனைவருக்குமே 12 வகுப்புகள் சிறப்பு வகுப்புகள் இங்கே நடைபெற இருக்கின்றது. இங்கே நேரடி வகுப்பு கட்டணம் 2000 ரூபா. ஆனால் இந்த மாத கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களுக்கு மட்டும் அந்த 12 வகுப்புக்குமே ஒவ்வொரு வகுப்புக்குமே நீங்கள் 1000 ரூபா கட்டலாம். ஒவ்வொரு தலைப்பிலையும் இதில் வந்து vaastu பற்றி நம்முடைய நந்தா துரைசாமி அவர்கள் ஒரு நாள் நேரடி வகுப்புகள் இங்கே கொடுக்கப்பட இருக்கின்றது. அதே போல தாந்திரிக வகுப்பு நம்முடைய மணிமுருகேசன் ஐயா அவர்கள் கேபி சிஸ்டத்தின் மூலமாக பலன் சொல்லக்கூடிய வகுப்புல நம்முடைய பரணி பாரதி ஐயா அவர்களும் வகுப்பெடுக்கின்றாரு. அதுக்கு அடுத்தது பிரசன்னத்தில் கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களும், அஷ்டவர்க்கத்தில் நானும் பலன் சொல்லக்கூடிய வகுப்புல இன்னும் நிறைய குருமார்கள் இருக்கிற லிஸ்ட் சொல்கிற இடையில் அப்பப்போ இந்த 10 மாதத்துக்கு 10 தலைப்பு 10 குருமார்கள் இங்கே நேரடி வகுப்பில் கலந்து கொண்டு அவர்கள் சிறப்புரையாற்றி, அது மட்டும் இல்லை ஒவ்வொரு நேரடி பயிற்சி வகுப்பு முடிஞ்ச உடனே சான்றிதழும் கொடுத்து சிறப்பிக்கப்பட இருக்கின்றது. இன்று மாலை நேரத்தில் இந்த வருடத்தினுடைய ஆண்டு விழா எப்ப அப்படின்றத ஒரு விஷயத்த தேதி வந்து மத்திய நேரத்தில் கொடுக்கப்பட இருக்கின்றது. மதியம் சரியாக 1லிருந்து 1:30 மணிக்குள்ளார இந்த நேரத்தில் நம்முடைய தங்கபாண்டியன் ஐயா அவர்களுக்கு 56வது பிறந்த நாள் விழா இந்த இடத்துல கொண்டாடப்பட இருக்கின்றது. ஏனென்றால் தொடர்ந்து 2 வருடங்கள் கொண்டாடி இந்த வருஷம் 3வது வருடம் கேக்கு வெட்டி இங்கே பிறந்தநாள் விழாவும் ஐயா அவர்களுக்கு கொண்டாடப்பட இருக்கின்றது என்பதனையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது நம்முடைய சௌரிராஜன் ஐயா அவர்கள் சிறப்புரையும் வாழ்த்துரையும் வணங்க வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். உங்களுடைய உற்சாகமான கைத்தட்டலோட இந்த நிகழ்ச்சிகள் முழுவதும் MM ஆன்மீக கலச யூடியூப் சேனல் நேரடி ஒளிபரப்பாகி கொண்டிருக்கின்றது. ஆகையால் இங்கே வந்திருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுடைய நண்பர்களுக்கு ஏதாவது ஷேர் பண்ணோம் அப்படின்னா MM ஆன்மீக கலசம் என்ற யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, இல்லை பார்க்க சொல்லுங்க. இந்த நிகழ்ச்சி நேரடி ஒளிபரப்பு அவர்களும் கண்டுகளிக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது நம்முடைய சௌரிராஜன் ஐயா அவர்கள் பேச வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம்.
தடித்த ஒரு மகனை தந்தை என்று அடித்தால் தாய் உடன் அணைப்பள், தாய் அடித்தால் பிடித்தொரு தந்தை அணைப்பன். இங்கு எனக்கு பேசிய தந்தையும் தாயும் பொடித்திருமேனி அம்பலத்து ஆடும் புனித நீ ஆதலால் என்னை அடித்தது போதும், அணைத்திடல் வேண்டும் அம்மையப்பா இனி ஆற்றேன். பள்ளிப்பாளையம் மகரிஷி ஜோதிட அறிவாலயத்தினுடைய 75வது மாத பவள விழா கருத்தரங்கிலே அடியேன் கலந்து கொள்ளக்கூடிய இனிய வாய்ப்பை நல்கிய மரியாதைக்குரிய டாக்டர் முகுந்தன் முரளி ஐயா அவர்களுக்கு முதற்கண் அடியேனுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே வருகை இருந்திருக்கக்கூடிய அனைத்து ஜோதிட ஜாம்பவான்களையும் வணங்கி மகிழ்ந்து, அதே நேரத்திலே இந்த சபையிலே வீற்றிருக்கக்கூடிய ஜோதிட பிரம்மாக்களை எல்லாம் வணங்கிக் கொண்டு அடியேனுடைய ஒரு சில உரையை நிகழ்த்த ஆசைப்படுகின்றேன். அடியேன் சொல்ல வேண்டிய கருத்துக்கள் அனைத்தையுமே மரியாதைக்குரிய இதற்கு முன்னால் பேசிய நந்தா துரைசாமி ஐயா அவர்கள் தெளிவாக கூறிவிட்டார். என்றாலும் கூட இந்த மரபணு ஜோதிடம் இது சொல்வதற்கு முன்னாலே இந்த சபையிலே ஜோதிடத்திலே அடியேன் அடியெடுத்து வைப்பதற்கு காரணமாக விளங்கிய மரியாதைக்குரிய சத்தியமங்கலம் சூட்சம் ஜோதிடர் அமரத்துவம் அடைந்த அந்த மகானை இந்த இனிய வேளையிலே நன்றி உணர்வோடு நினைத்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே நேரத்திலே இப்பொழுது இரண்டு கருத்துக்களை சொல்வதற்கு காரணமாக விளங்கக்கூடியவர் மரபணு ஜோதிடம் என்று சொல்லக்கூடிய DNA என்று சொல்லக்கூடிய மரபணு ஜோதிடத்திலே மருத்துவ ஜோதிடம், மருத்துவத்தை பற்றி நந்தா துரைசாமி ஐயா அவர்கள் மிகச்சிறப்பாக பேசினார். அடியேன் இந்த கேட்ட விஷயத்தை மரபணு ஜோதிடத்திலே சொல்லப்பட்ட விஷயத்தை இரண்டொன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு ஆசைப்படுகின்றேன். நம்முடைய மகான் திருமூல மகான் உடம்பாரடியின் உயிரார் அடிவர், திடம்பட மெய்ஞானம் தேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று உடம்பை ஆரோக்கியமாக வளர்த்துவதற்கு அந்த பாடலை பாடியிருக்கின்றார். உடம்பினை முன்னம் இழுக்கு என்று இருந்தேன், உடம்பினை முன்னம் இழுக்கு என்று இருந்தேன், உடம்பினுக்குள்ளே உருபொருள் கண்டேன், உடம்பின் உள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யான் இருந்து ஓம்புகின்றேனே. நான் அந்த மாதிரி செய்கிறேன்னா இல்லையா தெரில, ஆனால் எல்லாரும் இந்த உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கு திருமூல நாயனார் அவர்களால் சொல்லப்பட்ட இந்த இனிய செய்தியை உங்களுக்கு இப்பொழுது சொல்லி இருக்கின்றேன். அவர் ஒன்றை சொல்லுவார், இந்த உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு உடலிலே 3 நிலைகள் சீராக இருக்க வேண்டும். ஒன்று உஷ்ணம், சமச்சீராக இருக்கணும். அதே நேரத்தில் நீர் என்று சொல்லக்கூடிய ரத்தம், நிணநீர், இது போன்றவைகளெல்லாம் அந்த திரவ நிலைகளில் இருக்கக்கூடியவைகளெல்லாம் சமச்சீராக இருந்து கொண்டு இருக்க வேண்டும். அதே நேரத்தில் காற்று, அந்த காற்று என்று சொல்லக்கூடியதும் சமச்சீராக இருக்க வேண்டும். இப்ப சொல்லப்பட்ட இந்த மூன்றிலே உஷ்ணம், நீர்மம், காற்று, இந்த சொல்லப்பட்ட இந்த மூன்றிலையும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்குமே ஆனால் நோய் ஏற்படும். இது திருமூலருடைய அந்த அறிவிப்பில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வார்த்தை. இப்போ நான் என்ன செய்ய போறேன்னு கேட்டிங்கன்னா, நிறைய நேரம் பேச மாட்டேன். மரபணு ஜோதிடத்திலே 8 வகையான கர்ம பதிவுகள் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த 8 வகையான கர்ம பதிவுகளிலே 27 நட்சத்திரங்கள் பயன்படுத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றன. 27 நட்சத்திரங்கள். சூரியனுடைய கர்ம பதிவிற்கு ஒரு 4 நட்சத்திரம், அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி, 27 நட்சத்திரம். பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி என்று சொல்லக்கூடிய இந்த 4 நட்சத்திரங்களும் சந்திரனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி, இந்த நான்கும் செவ்வாயினுடைய கர்ம பதிவை. இப்படி 27 நட்சத்திரங்களையும் 8 வகை கர்மாக்களுக்கு பகிர்ந்து கொடுத்திருக்கிறார்கள். 8 வகை கர்மாக்கள் என்று சொன்னால் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு என்று சொல்லக்கூடிய இந்த 8 வகைக்கும் கர்மாக்கள் 27 நட்சத்திரங்களையும் பிரித்து கொடுத்திருக்கின்றார்கள். இந்த பிரித்து கொடுத்திருக்கக்கூடிய இந்த கர்மாக்களிலே கிரகமாக எடுத்துக்கொள்ளலாம். புதன் கர்மா, புதனுக்கு ஒரு 3 நட்சத்திரம், ரோகிணி, உத்திரம், பூராடம் என்று சொல்லக்கூடியவை இந்த புதனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். இந்த புதனை பற்றி சொல்லும் பொழுது தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். அதே நேரத்தில் நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் உருவாகும். அதே நேரத்தில் ஃபிட்ஸ் என்று சொல்லக்கூடிய வலிப்பு ஏற்படுகிறது அல்லவா, அதெல்லாம் இந்த புதனுடைய கர்ம பதிவினால் ஏற்படக்கூடிய சமாச்சாரங்கள். ஐயா அவர்கள் பேசும் பொழுது லக்னத்திற்கு 6ஆம் பாவம் எதுவாக வருகிறதோ அது எந்த காற்றா, நீரா, நெருப்பா, அந்த நால்வகை குணாதிசயங்களையும் பயன்படுத்தி அவர் பலனெடுத்தார்கள். ஆனால் மரபணு ஜோதிடத்திலே இந்த 6ஆம் அதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம் எது என்று பார்க்க வேண்டும்.
அந்த நிற்கக்கூடிய நட்சத்திரம் சூரியனுடைய கர்ம பதிவை பெற்றதா, சந்திரனுடைய கர்ம பதிவை பெற்றதா, இது அந்த 8 வகையான கர்ம பதிவுக்குரிய அந்த நட்சத்திரம் அந்த கர்ம பதிவை பெற்றிருக்கும். அந்த புதனுடைய இப்போ 3 எடுத்துக்கிறோம். ரோகிணி, உத்திரம், பூராடம் என்று சொல்லக்கூடிய அந்த 3 நட்சத்திரங்களும் புதனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு சொன்னோம். ஒருவருடைய லக்னத்திற்கு 6ஆம் பாவாதிபதி ரோகிணி, உத்திரம், பூராடம் என்று சொல்லக்கூடிய புதனுடைய கர்ம பதிவை பெற்றிருப்பாரேயானால் அவருக்கு இது போன்ற நிலைப்பாடுகள் எல்லாம் ஏற்படும். இந்த நரம்பு சம்பந்தப்பட்டது, தோல் சம்பந்தப்பட்டது, இந்த ஃபிட்ஸு, இது போன்ற அந்த புதனுடைய காரகத்துவங்களுக்கு, கிரகத்துக்குரிய காரகத்துவங்களுக்குரிய நோய்கள் எல்லாம் ஏற்படும். அந்த நோய்கள்லாம் ஏற்பட்டால் இந்த சித்தர்கள் நாடி பார்ப்பாங்க. இங்கே நாடி பார்க்கக்கூடிய வைத்தியர்கள் கூட இந்த சபையிலே இருக்கலாம். நான் சொல்ல வந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, நாடி என்று சொன்னால் 27 நட்சத்திரங்களுக்கும் 27 நாடி சொல்லப்பட்டிருக்கிறது. என்னென்ன நாடி? பித்த நாடி, வாத நாடி, கப நாடி. அப்ப இந்த 3 வகை நாடிகளையும் 9 9 நட்சத்திரங்களாக பிரித்து 27 நட்சத்திரங்களுக்கும் நாடி வழங்கப்பட்டிருக்கிறது. இதில் எல்லா நாடியும் எனக்கு சொல்ல முடியாது இப்போ, இருந்தாலும் சொல்றதை மட்டும் கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க. செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள் உங்களுக்கு நல்லா தெரியும். மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், இந்த மூன்றும் செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள். அதே நேரத்தில் சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் உங்களுக்கு நன்றாக தெரியும். பரணி, பூரம், பூராடம், இது மூன்றும் சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள். அதே நேரத்தில் சனியினுடைய நட்சத்திரங்கள் உங்களுக்கு நன்றாக தெரியும். பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. இப்பொழுது இங்கு சொல்லப்பட்ட செவ்வாயினுடைய நட்சத்திரங்களும் சுக்கிரனுடைய நட்சத்திரங்களும் சனியினுடைய நட்சத்திரங்களும் ஆகிய 9 நட்சத்திரங்கள் பித்த நாடி. தப்பா சொல்லிட்டு நான் பார்த்துக்கிறேன், என்ன குறிச்சிட்டு வந்தேன், பார்த்துடுறேன். எப்படி? ஆமாம், எங்களுக்கு இப்படி பித்த நாடி என்று சொல்லி அதற்கு தகுந்த வைத்தியம் பார்க்கணும். இப்போ புதனுக்கு 3 நட்சத்திரங்கள் சொன்னோம். அந்த 3 நட்சத்திரங்களுமே அதற்குரிய நோய் சொன்னோம். ஆனால் இந்த நோய்க்கான காரணம் 1330 அருங்குறளும் பாயிரத்தினோடு பகர்ந்ததற்பின் போய் ஒருத்தர் வாய் கேட்க நூலுளவோ மண்ணு தமிழ் புலவராய் கேட்க வீற்றிருக்கலாம்னு திருவள்ளுவர் மாளிகையிலே வள்ளுவர் பெருந்தகை இதை பற்றி சொல்லுவார், திருக்குறளை பற்றி சொல்லுவார். நோய் நாடி, நோய் முதல் நாடி, அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். இது நோய்க்கான காரணம். நோய் என்னன்னு சொல்லிட்டால் கூட இந்த நோய்க்கான காரணத்தை எங்கிருந்து எடுக்கணும்னு கேட்டீங்கன்னா, இந்த 6ஆம் பாவாதிபதி நின்ற நட்சத்திராதிபதி என்ன நாடியை கொடுக்கிறார் என்று பார்க்க வேண்டும். பித்த நாடியா, கபநாடியா, அல்லது வாத நாடியா என்று சொல்ல இந்த 3 நாடிகளுக்குள்ளே எந்த நாடிகளுக்கு உட்பட்டது என்று பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் இப்போ 3 நாடிகளுக்கு பித்த நாடிகளை சொன்னதை போல வாத நாடிகளுக்கும் 9 நட்சத்திரம். அது என்னன்னு அப்புறம் பின்னால் ஒரு காலத்தில் சொல்லிக்கலாம். இன்னொரு நட்சத்திரம் எனக்கு குறிச்சிட்டு வரலம்மா, அதனால தான் நீங்கள் பார்க்குறது எனக்கு தெரியுது. எல்லா கேள்வி ஞானத்திலே இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கிறேன். அடியேன் இப்பொழுது பேசிக்கொண்டிருப்பது கேள்வி ஞானத்தில் பேசிக்கிறேன். என்னுடைய ஞானம் கொஞ்சம் கேள்வி ஞானத்தில் இப்போ உங்ககிட்ட பகிர்ந்துட்டு இருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது பித்தநாடிக்கு 9 நட்சத்திரங்கள், வாதநாடிக்கு 9 நட்சத்திரங்கள், கபநாடிக்கு 9 நட்சத்திரங்கள், 27 நட்சத்திரங்கள். இப்போ கபநாடியை பற்றி ஒரு சின்ன குறிப்பு. கபம்னு சொன்னாலே சந்திரனை மையப்படுத்தும். இந்த கபம் அப்படின்னு சொன்னா சந்திரனுடைய கர்ம பதிவு 4 நட்சத்திரம். இந்த 4 நட்சத்திரத்துக்கு பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி. இங்கே பரணி நட்சத்திரக்காரர்களும் இந்த சபையிலே இருக்கிறார்கள், எனக்கு நல்லா தெரியும். மகம் நட்சத்திரக்காரர்களும் இந்த சபையிலே இருக்கிறார்கள், அடியனுக்கு ஓரளவுக்கு புரியும். இந்த 4 நட்சத்திரங்கள் பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி இருந்துதானே ஆகணும். அதனால இந்த பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி இந்த சந்திரனுடைய கர்ம பதிவு என்ன நோய்களை எல்லாம் நமக்கு வெளிப்படுத்தும்னு கேட்டீங்கன்னா, உடல்ல அஜீரண கோளாறு, அஜீரணம், அதாவது ஜீரண அசிடிட்டின்னு சொல்லுவாங்கல்லங்க, அது சந்திரன் உணவுக்கு காரகத்துவம் வைக்கக்கூடிய கிரகம். அதனால் அசிடிட்டி அஜீரண கோளாறு, அதே நேரத்தில் இரத்த சம்பந்தமான குறைபாடுகள். அதுவும் குறிப்பாக நாமெல்லாம் செவ்வாயை வந்து மாதவிடாய்க்கு காரகத்துவமாக சொல்லுவோம். ஆனால் இங்கே சந்திரனை காரகத்துவமாக எடுப்பார்கள். அந்த மாதவிடாய் குறைபாடுகளுக்கு இந்த சந்திரனுடைய கர்ம பதிவு ஒரு காரணமாக இருக்கும். அதே நேரத்தில் மனோநிலை, பிரெயின், மன உணர்வுகள், இதற்கெல்லாம் இந்த சந்திரனை காரணமாக பயன்படுத்துவார்கள். இந்த சந்திரனில் 4 நட்சத்திரம் சொன்னோம். இது எல்லாமே இந்த 4மும் சந்திரனுடைய கர்ம பதிவு கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் தான். இந்த நோய்க்கு காரணமான கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரங்கள். ஆனால் இதனுடைய காரணமாக, அடிப்படை காரணமாக விளங்கக்கூடியது இந்த 4 நட்சத்திரத்தையும் பார்க்கும்போது ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒவ்வொரு நாடிக்கு சம்பந்தப்பட்டது. பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி. இந்த பரணியும் உத்திரட்டாதியும் முதல்ல சொன்னதும் கடைசியில் சொன்னதும் என்ன நாடியை குறிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அநேகமாக பித்த நாடி. பரணி, உத்திரட்டாதி என்று சொல்லக்கூடிய இந்த 2 நட்சத்திரங்களும் பித்த நாடியை குறிக்கக்கூடியது. சிம்மத்திலே இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரமானது கபநாடியை குறிக்கக்கூடியது. அதே நேரத்திலே விருச்சிகத்திலே இருக்கக்கூடிய கேட்டை நட்சத்திரமானது வாத நாடியை குறிக்கக்கூடியது. இந்த வாதம்னா கேஸ்ட்ரிக் ட்ரபிள், வாதம், காற்று, கேஸ்ட்ரிக், இதெல்லாம் இந்த நுரையீரல் சுவாசம் இதெல்லாம் இருக்குல்லங்க, இதெல்லாம் வாதத்துக்கு சம்பந்தப்பட்ட நட்சத்திரங்கள், அதாவது குறைபாடுகளை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். ஆகையினால உண்ணும் உணவு சாப்பிட்றதுனால ஃபுட் பாய்சன் ஆகிடுது. அந்த ஃபுட் பாய்சன் ஆனாலும் கூட அந்த நாடி பார்க்கக்கூடியவர்கள் இந்த அதாவது கஞ்சி குடிப்பதற்கு இல்லார், அதன் காரணங்கள் இவை என்னும் அறிவும் இல்லார். காரணம் என்னன்னு தெரியணும். நோய்க்குண்டான காரணம் என்ன என்று தெரிந்து அந்த நோயை குணப்படுத்தக்கூடிய அந்த ஆற்றலை வெளிப்படுத்துவார்கள். இப்பொழுது சூரியனுடைய கர்மப்பதிவை கொடுக்கக்கூடிய அந்த 4 நட்சத்திரத்தையும் சொல்லி, இரண்டு ஒரு கருத்துக்களை சொல்லி, சூரியனுடைய கர்மப்பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் 4.
இந்த சூரியனுடைய கர்மப்பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி. இந்த அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி என்று சொல்லக்கூடிய இந்த 4 நட்சத்திரங்களும் சூரியனுடைய கர்மப்பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். சூரியனுடைய கர்மப்பதிவினுடைய விளைவால் விளையக்கூடிய நோய்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கழலை, கழுத்து கழலைன்னு சொல்லுவாங்க, தைராய்டுனால ஏற்படக்கூடியது. ஆகையினால் அது சூரியனுடைய கர்மப்பதிவால் விளையக்கூடிய நோய். அதே நேரத்தில் எலும்பு சம்பந்தப்பட்டது, கால்சியம், சூரியனுக்கு எலும்பு சம்பந்தப்பட்டது, அந்த சூரியனுடைய கர்மப்பதிவால் விளையக்கூடிய நோய்கள். அதே நேரத்தில் செஸ்ட், இதயம் சம்பந்தப்பட்டதெல்லாம் இந்த சூரியனுடைய கர்மப்பதிவினால் விளையக்கூடிய நோய்கள். அதே நேரத்தில் பிரெயின், மூளை, அந்த மூளையும் சூரியனுடைய கர்ம குருவும் வரும், குருவும் மூளைக்கு சம்பந்தப்பட்டது தான். சூரியனுடைய கர்மப்பதிவும் குருவனுடைய கர்மப்பதிவும் மூளைக்கு சம்பந்தப்பட்டது. குறிப்பாக கண்கள், இதெல்லாம் சூரியனுடைய கர்மப்பதிவினால் விளையக்கூடிய நோய்கள். இந்த சூரியனுடைய கர்மப்பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் 4 சொன்னேன். அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி. இந்த அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி என்று சொல்லக்கூடியதிலே அஸ்வினி என்று சொல்லக்கூடியது வாதநாடி. ஆமாம். அதே நேரத்தில் பூரட்டாதி கடைசியில் 1வதும் 4வதும், அந்த அஸ்வினியும் பூரட்டாதியும் வாதநாடி, அனுஷம் பித்தநாடி, ஆயில்யம் கபநாடி. எங்க நமக்கெல்லாம் நாடி பிடிச்சு பார்த்து வைத்தியம் பார்க்கறதுக்கு நம்மளாம் டாக்டர் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் இந்த நட்சத்திரம் இந்த நாடிக்குரியதுங்கிறத பார்க்கறதுக்கு நமக்கு தெரியுமா தெரியாதா? 6ஆம் பாவாதிபதி இந்த நட்சத்திரத்தில் அமைந்திருக்கின்றார். அது இந்த கர்ம பதிவிற்குரிய நட்சத்திரம். ஆகையினாலே இந்த கர்ம பதிவிற்குரிய நட்சத்திரத்தை கொண்டு இந்த நாடியிலே இந்த காரணம், இந்த நாடியே காரணமாக விளங்குகிறதுன்னு கவனிக்க முடியுமா முடியாதா? ஆகையினால இந்த மாதிரி நாம் கண்டு தெளிந்து தேர்வு பெற வேண்டும் என்று சொல்லி நிறைவாக சொல்லும் பொழுது மறவாமல் ஒருவருக்கு நான் நன்றி சொல்வேன். ஆரம்பத்திலே சொல்ல மறந்தேன் என்று இல்லை, நிறைவாக சொல்ல வேண்டும் என்பதற்காக நிறைவான நேரத்திலே அவரை சொல்ல வேண்டும். மரபணு ஜோதிடர் மரியாதைக்குரிய சென்னையைச் சேர்ந்த மரியாதைக்குரிய விஷால் லோகேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய அன்பருக்கு அடியனுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கிறேன். வணக்கம், நன்றி. ஓகே.